ஒரு சூப்பரான கார்லிக் ஹனி சிக்கன் செய்கிறதுக்கு ஒரு அரை கிலோ போன்லெஸ் சிக்கன் எடுத்துக்கோங்க. அது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், ஒரு டீஸ்பூன் உப்பு, ஒரு அரை கப் மைதா, அரை கப் கார்ன்ஃப்ளவர், ஒரு முட்டை உடச்சி சேர்த்து நல்லா பிசைஞ்சிட்டு இதை ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. இப்போ சாஸ் ரெடி பண்ணுறதுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் டொமேட்டோ கெச்சப், ஒரு டேபிள் ஸ்பூன் சோயா சாஸ், ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வினிகர், ஒரு அரை டீஸ்பூன் மிளகாத்தூள், கொஞ்சமாக உப்பு, ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஹனி கலந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுருங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவரை தண்ணியில் கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருந்த சிக்கனை இந்த மாதிரி எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு ஒரு கடாயில் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு பத்து பூண்டை நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டு கொஞ்சமாக சில்லி ஃப்ளேக்ஸ், நம்ம கரைச்சி வச்சுருக்க சாஸ் அதையும் சேர்த்துட்டு இது ஒரு கொதி வந்ததும் நம்ம கார்ன்ஃப்ளவர் மிக்ஸையும் சேர்த்துட்டு நல்லா கிளறிட்டு இது கொஞ்சம் கெட்டியாகவும் நம்ம சிக்கனை எடுத்து இந்த மாதிரி நல்லா சாட்டே பண்ணிவிட்டு கொஞ்சமாக வெள்ளை எள் சேர்த்துட்டு இறக்கிக்க வேண்டியது தான் நம்ம ஹனி சிக்கன்.